வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம், நீங்கள் காலையில் 5 மணி எழுந்தால் அதுவே வெற்றி வரும்னு நினைக்கிறீங்களா? ஏறக்குறைய யாரும் இத சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, வெற்றி மெதுவா ஆனால் நிச்சயமாக உங்க கையில் வருவேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க. 21 நாட்கள் இந்த ஒரு சின்ன சேஞ்ச உங்க வாழ்க்கையில் செய்ய போறது எப்படி தெரியும்னு. 21 நாட்கள் சவால் என்று சொன்னாலே எல்லாரும் காலையில் சீக்கிரம் எழுந்து ஜாகிங் பண்ணு, மெடிடேஷன் பண்ணுன்னு தான் சொல்வாங்க. ஆனா யாரும் சொல்லாத ஒரு உண்மை என்னன்னா, காலையில் சீக்கிரம் எழுந்ததே வெற்றி கிடையாது. எழுந்த பிறகு நீங்க முதல் 30 நிமிஷம் என்ன பண்றீங்கன்னு தான் ரொம்ப முக்கியம். எழுந்த உடனே போன் எடுத்து ரீல்ஸ், ஸ்டேட்டஸ், நியூஸ் பார்த்தா மனச உடனே களைச்சிடும். ஆனா இந்த 21 நாட்கள் காலையில் எழுந்த உடனே முதல் 30 நிமிஷம் போனை தொடாம உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சின்ன விஷயத்த பண்ணுங்க. அது ஒரு பக்கம் எழுதுறதா இருக்கலாம், ஒரு புதிய திறன் கத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க இலக்கை பற்றி அமைதியாக யோசிக்கிறதா இருக்கலாம். இது ரொம்ப சிம்பிளா தோணும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். தினமும் பெரிய முயற்சி தேவையில்லை. தினமும் தொடர்ந்து ஒரு சரியான சின்ன செயல் போதும். வெற்றி என்றது திடீர்னு வராது, யாரும் கவனிக்காத இந்த மாதிரி அமைதியான பழக்கங்களிலிருந்து தான் வரும். இந்த உண்மையை 21 நாட்கள் தொடர்ந்து பின்பற்றினா 21 நாட்கள் கழிச்சு நீங்களே உங்க வாழ்க்கையிலான மாற்றத்தை உணருவீங்க. 21 நாட்கள் சவால் என்று சொன்னாலே பெரும்பாலான YouTube சேனல்கள் ஒரே மாதிரியான விஷயங்களை தான் சொல்வாங்க. காலையில் சீக்கிரம் எழுந்து ஓடு, மெடிடேஷன் பண்ணு, குளிர்ந்த தண்ணீர்ல குளின்னு. ஆனா யாரும் ஆழமா சொல்லாத ஒரு உண்மை என்னன்னா, காலையில் சீக்கிரம் எழுந்ததே வெற்றி கிடையாது. அந்த நேரத்துல உங்க மனசை யார் கட்டுப்படுத்துறாங்கன்னு தான் வெற்றியை தீர்மானிக்கும். நீங்க காலையில் எழுந்த உடனே போன் எடுத்தா சமூக வலைதளங்கள், நியூஸ், மெசேஜ்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள நுழைந்து அது நாள் முழுக்க உங்க சிந்தனையை ஆட்டி படைக்கும். அதனால்தான் நாள் முழுக்க ஃபோக்கஸ் இல்லாம எதுவுமே முழுசா செய்ய முடியாத மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா இந்த 21 நாட்கள் காலையில் எழுந்த உடனே குறைந்தது 30 நிமிஷம் போனை தொடாமல் இருந்தாலே போதும். அந்த நேரத்துல நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிள். உங்க வாழ்க்கையில முன்னேற உதவும் ஒரு விஷயத்தை மட்டும் செய்யணும். அது எழுதுறதா இருக்கலாம், ஒரு புதிய விஷயம் கத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க கோல் என்ன, இன்னைக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு தெளிவா யோசிக்கிறதா இருக்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொன்னா நிறைய பேர் ஃபர்ஸ்ட் 2-3 நாட்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அப்புறம் மெதுவா விட்டுடுவாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள் பெரிய மாற்றத்தை உடனே எதிர்பார்ப்பாங்க. உண்மையில வெற்றி அப்படின்னது பெரிய விஷயங்களால இல்ல, யாருக்கும் தெரியாத, யாரும் பாராட்டாத சின்ன சின்ன செயல்களால தான் உருவாகுது. நீங்க தினமும் 1% கூட முன்னேறினா 21 நாட்கள் கழிச்சு நீங்க பழைய நீங்க இருக்க மாட்டீங்க. இன்னொரு YouTube சேனல்கள் சொல்லாத உண்மை என்னன்னா, motivation மேல நம்பிக்கை வச்சு வாழ முடியாது.
Motivation வரும்போது தான் வேலை பண்ணுவேன்னு இருந்தா வாழ்க்கை ஒரே இடத்துல தான் நிக்கும். இந்த 21 நாட்கள் சவால்ல மனசில்லாத நாட்களிலும் மூட் இல்லாத நாட்களிலும் அந்த ஒரு சின்ன நல்ல செயலை மட்டும் பண்ணணும். அதுதான் டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் தான் உங்களை மெதுவா மெதுவா சக்சஸ் கிட்ட கொண்டு போகும். இந்த 21 நாட்கள் முடியும் போது உங்களுக்கு பணம் உடனே வராம இருக்கலாம், ஃபேம் உடனே வராம இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யக்கூடிய மனிதனா மாறியிருப்பீங்க. அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. யாரும் கவனிக்காத இந்த அமைதியான மாற்றம் தான் எதிர்காலத்துல எல்லாரும் கவனிக்கிற பெரிய வெற்றிக்கான ஆரம்பம். பெரும்பாலானவர்கள் 21 நாட்கள் சவால ஒரு மேஜிக் நம்பர் மாதிரி நினைக்கிறாங்க. 21 நாட்கள் ஏதாவது பண்ணிட்டா வாழ்க்கை மாறிடும்னு. ஆனா உண்மை என்னன்னா, 21 நாட்கள் ஏதாவது பண்றதால இல்ல, 21 நாட்கள் ஒரே மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கிறதால தான் மாற்றம் வரும். தினமும் ஒரே நேரத்துல எழுந்து ஒரே மாதிரி ஒரு நல்ல செயலை பண்ணும்போது உங்க மூளை அத நம்ம வழக்கம்னு அக்செப்ட் பண்ணும். அப்பதான் எஃபர்ட் குறையும், கன்சிஸ்டன்சி அதிகமாகும். இன்னொரு யாரும் சொல்லாத உண்மை என்னன்னா, நீங்க காலையில கிடைக்கிற அமைதிய வீணாக்குறீங்க. உலகம் தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல உங்க வாழ்க்கைய கட்டுப்படுத்த யாரும் இல்ல. பாஸ் இல்ல, ஃபேமிலி பிரஷர் இல்ல, கம்பேரிசன் இல்ல. அந்த நேரத்துல 20-30 நிமிஷம் நீங்க உங்க ஃபியூச்சருக்காக செலவிடுற நேரம் நாள் முழுக்க வேலை பண்ற 5 மணி நேரத்துக்கு சமம். அதனாலதான் வெற்றி அடைந்தவர்கள் காலை நேரத்தை ரொம்ப மதிப்பாங்க. நிறைய பேர் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, டைம் இல்லாததால இல்ல, ப்ரையாரிட்டி இல்லாததால தான் எதுவும் நடக்க மாட்டேங்குது. இந்த 21 நாட்கள் சவால் உங்களுக்கு நேரம் கொடுக்காது, உங்களுக்கு எது முக்கியம்னு புரிய வைக்கும். ஒரு நாள் கூட அந்த சின்ன நல்ல செயலை ஸ்கிப் பண்ணும்போது நீங்க உங்க கோலை தள்ளி வைக்கிறீங்கன்னு உணர்ச்சி வர ஆரம்பிக்கும். அந்த அவேர்னஸ் தான் லைஃப்ல பெரிய டேர்னிங் பாயிண்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சவாலை யாருக்கும் சொல்ல தேவையில்லை. சமூக வலைதளத்துல போஸ்ட் போடாம, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனௌன்ஸ் பண்ணாம சைலண்டா செய்யுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு முடிவு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அப்ரிசியேஷன் கிடைச்சிடுச்சுன்னா முயற்சி குறைஞ்சிடும். யாருக்கும் தெரியாம நீங்க தினமும் உங்க வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே போகிற அந்த சைலன்ஸ் தான் உண்மையான பவர். 21 நாட்கள் முடிஞ்சதும் நான் பெரிய வெற்றி அடைஞ்சிட்டேன்னு ஃபீல் ஆகாம இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா மாறி இருக்கும். நீங்க உங்க மேல நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் சொன்னத நான் செய்ய முடியும்னு ஒரு உள்ளார்ந்த தைரியம் வரும். அதுதான் எந்த கோலுக்கும் எந்த கனவுக்கும் அடிப்படை. அந்த நம்பிக்கை வந்துட்டா சக்சஸ் அப்படின்னது கேள்வி இல்ல, அது நேரம் மட்டும்தான். நிறைய பேர் வாழ்க்கையில தோற்றது அதிர்ஷ்டம் இல்லாததாலன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பெரும்பாலான தோல்விகள் தவறான முடிவுகளால இல்ல, தொடர்ந்து சரியான முடிவை எடுக்காததால தான். இந்த 21 நாட்கள் சவால் உங்களுக்கு பெரிய முடிவுகளை எடுக்க சொல்லாது. தினமும் ஒரு சின்ன சரியான முடிவை மட்டும் எடுக்க சொல்லும். இன்று போன் திறக்காம இருக்கலாமா? இன்று அந்த 20 நிமிஷம் நம்ம ஃபியூச்சருக்கு கொடுக்கலாமா? இப்படி சின்ன சின்ன முடிவுகள் தான் நாளை பெரிய வாழ்க்கையா மாறும்.
மனசு எப்பவும் கம்ஃபர்ட் தான் தேடும். தூக்கம், ஃபோன், சோம்பல் இதெல்லாம் எதிரியா தெரியாது. ஆனா இவங்க தான் மெதுவா உங்க கனவுகளை சாப்பிடுவாங்க. இந்த 21 நாட்கள்ல நீங்க உங்க மனசுக்கே ஒரு சிக்னல் கொடுக்கறீங்க. எல்லா நாளும் நான் சோம்பலுக்கு அடிமை இல்ல. அந்த சிக்னல் மீண்டும் மீண்டும் போகும்போது உங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் மெதுவா பில்ட் ஆகும். யாரும் கைத்தட்டி பாராட்ட வேண்டியதில்ல. நீங்க உங்க கண்ணாடியில உங்களை பார்த்து மரியாதையா ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொரு YouTube சேனல்கள் சொல்லாத உண்மை என்னன்னா, பிளானிங் இல்லாம டிசிப்ளின் மட்டும் இருந்தா கூட ப்ராக்ரஸ் வரும். எல்லாருக்கும் பெர்ஃபெக்ட் பிளான் இருக்காது, கிளாரிட்டி இருக்காது. ஆனா தினமும் ஒரே நேரத்துல உட்கார்ந்து இன்னைக்கு என்ன செய்யலாம்னு கேக்குற பழக்கம் வந்தாலே போதும். அந்த கேள்விதான் உங்களை எய்ம்லெஸ்ஸா வாழ்றதுல இருந்து காப்பாத்தும். டைரக்ஷன் முழுசா தெரியாத நேரத்துல கூட டெய்லி ஆக்ஷன் டைரக்ஷனை உருவாக்கும். இந்த 21 நாட்கள் சவால் உங்களுக்கு மற்றவர்கள் என்ன சொல்வாங்கன்னு பயப்படாம இருக்கவும் கற்றுத்தரும். ஏன்னா நீங்க யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு ரொட்டீனை பின்பற்றுங்க. வெளியில் மாற்றம் தெரியாது, உள்ளே மட்டும் ஒரு ஆர்டர் உருவாகும். அந்த இன்னர் ஆர்டர் தான் கான்ஃபிடன்ஸா மாறும். கான்ஃபிடன்ஸ் வந்துட்டா பேசுற வார்த்தை, நடக்கிற விதம், முடிவெடுக்கிற ஸ்டைல் எல்லாமே மாறும். கடைசியாக 21 நாட்கள் முடிஞ்சதும் நீங்க பர்ஃபெக்டா மாற வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, நீங்க உங்களை இழுத்து கொண்டு போக வேண்டிய நிலை இல்லாம உங்க வாழ்க்கைய நீங்களே இழுத்து கொள்ள ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுதான் உண்மையான வெற்றி ஆரம்பம். அந்த ஆரம்பம் வந்துட்டா எவ்வளவு மெதுவா போனாலும் நீங்க சரியான திசையில தான் போறீங்க. முடிவாக சொல்லணும்னா, இந்த 21 நாட்கள் சவால் ஒரு சாதாரண பழக்கம் மாதிரி தோணினாலும் அதோட உண்மையான சக்தி உங்க மனச மாற்றுறதுல தான் இருக்கு. சீக்கிரம் எழுந்தா போதும், பெரிய விஷயம் பண்ணா போதும் அப்படின்னு இல்ல. தினமும் தொடர்ந்து ஒரு சின்ன நல்ல செயலை உங்க வாழ்க்கைக்கு முன்னுரிமை கொடுக்கிற பழக்கம் தான் முக்கியம். இந்த 21 நாட்களில் நீங்க பணம், பதவி, புகழ் இதெல்லாம் உடனே அடையாம இருக்கலாம். ஆனா நீங்க உங்களை நம்பும் மனிதனா, உங்க வார்த்தைக்கு நீங்களே மதிப்பு தர்ற மனிதனா மாறியிருப்பீங்க. அதுதான் எந்த பெரிய வெற்றிக்கும் அடிப்படை. இந்த அடிப்படை உருவாகிட்டா வெற்றி என்பது தாமதம்தான், தோல்வி இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவா மட்டும் எடுத்துக்காம நாளை காலை இருந்து இத பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. கமெண்ட்ல 21 டேஸ் சேலஞ்ச்னு எழுதுங்க. அது உங்களுக்கு நீங்களே கொடுக்கிற ஒரு ப்ராமிஸா இருக்கும். இந்த உண்மைகள் யூஸ்ஃபுல்லா இருந்தா இதே மாதிரி யாரும் சொல்லாத லைஃப் ட்ரூத்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு பவர்ஃபுல் ட்ரூத்தோட சந்திப்போம். அன்டில் then, சைலண்டா ஒர்க் பண்ணுங்க, சக்சஸ் ஏ நாய்ஸ் பண்ணும்.